அபிராமி அந்தாதி இருபத்தி ஓராவது பாடல். மங்களை செங்கலசம் முலையாள் மலையாள் வருணச் சங்கலை செங்கை சகல கலாமயில் தாவும் கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பெண் கொடியே. தாயே அபிராமி, நீ நித்திய சுமங்கலியானவள், செந்நிற கலசம் போன்ற மார்பகங்களை உடையவள், பர்வதராஜனின் மகள், சங்கு வளையல்கள் ஒலிக்கின்ற சிவந்த கைகளை கொண்டவள், சகல கலைகளிலும் வல்ல மயில் போன்றவள், அலைகள் தாவி விளையாடும் கங்கை நதியை தன்னுடைய சடைமுடியில் தரித்த சிவபெருமானின் ஒரு பாகத்தில் அமர்ந்தவள். நீ பொன்னிறமாகவும் நீல நிறத்தாலாகவும் சிவந்த நிறமாகவும் வெண்ணிறமாகவும் விளங்குகிறாய் என்பது இப்பாடலின் பொருள். விரிவாக பார்ப்போம். மங்களை செங்கலசம் முலையாள், அவள் மங்களமுடையவள், நித்திய சுமங்கலி, என்றும் மாறாத மங்களத்தையுடைய பிராட்டி. அதனால் அவளுக்கு மங்களை. அவளுடைய நகைகள் சிவந்த கலசத்தை போல் உருண்டு திரண்டிருக்கின்றன. அகில லோகத்தையும் ஈன்றும் அவள் கன்னிகையாகவே இருப்பதனால் அவளுடைய தனங்கள் வடிவு குறையாமல் இருக்கின்றனவாம். செம்மங்களை செங்கலசம் முலையாள் மலையாள், மலைக்கு மகளாக வந்தவள். அதனால் இமயவனுக்கு மகளாக பிறந்ததால் மலையாள். வருணச் சங்கலை செங்கை, அவள் கையில் வளைகளை அணிந்திருக்கிறாள். அவை துவள துவள அசைகின்றன. சங்கினாலான அந்த வளைகளில் பல நிற மணிகளை பதித்து அழகு செய்திருக்கிறார்கள். அதனால் பல வண்ணங்களை அது வீசுதாம். வருணச் சங்கலை செங்கை சகல கலாமயில், கலை அவள் உருவம், கலைகள் அவளால் உண்டாக்கப்படுகின்றது. கலைகளையே அவள் தன் உரையாடலாக கொண்டிருக்கிறாள். சகல கலா மயில் தாவும் கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன், தாவி வந்த கங்கையினிடம் பொங்கிய அலைகளெல்லாம் இறைவருடைய சடையொன்றில் அமர்ந்து அலையாமல் பொங்காமல் தங்கிவிட்டது. அதனால் தாவு கங்கை பொங்கு அலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடை ஆளுடையாள். அதாவது அத்தகைய இறைவருடைய ஒரு பாகத்திலிருந்து ஆளுகின்ற தேவி. தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் ஆளுடையாள் பிங்கலை. வண்ணங்கள் ஐந்து: மஞ்சள், நீலம், சிவப்பு, வெள்ளை, பச்சை. அம்பிகை வெவ்வேறு கோலங்களில் இந்த ஐந்து வேறு வண்ணங்களையும் உடையவளாக ஒளிர்கிறாள். பிங்கலை என்பது மஞ்சள் பொன்னிறத்தை குறிக்கும். பிங்கலை நீலி நீல நிறத்தை குறிக்கும். செய்யாள், திருமகளுக்கு செய்யாள் என்று ஒரு பெயர் உண்டு. அம்பிகையே திருமகளாக இருந்து விளங்குவதனால் அவளுக்கு செய்யாள் என்று ஒரு பெயர். வெளியாள் வெள்ளை நிறம் உடையவள்.
வெள்ளை உருப்பளிங்கு போல் இருப்பவள். பசும் பெண் கொடி. பார்வதியின் நிறம் பச்சை, அதனால் மரகதவல்லி என்று தேவிக்கு ஒரு பெயருண்டு. பச்சை நிறமுடையதால் அம்பிகைக்கு ஷியாமலா என்றும் ஒரு நாமம் இருக்கிறது. பச்சை நிறத்தை சொன்னதால் அந்த நிறமுடைய கொடியை போன்று இருக்கிறாள் என்று குறிப்பிடுகிறார். மங்களை செங்கலை சம்முளையாள் மலையாள் வருணச் சங்கலை செங்கை சகல கலாமயில் தாவும் கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் விங்க பிங்களை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பெண் கொடியே. மங்கள வடிவினலும் சிறந்த கலசம் போல பருத்த தனங்களையுடையவளும் மலைகளும் பல நிற வளைகள் அசையும் சிவந்த கைகளையுடையவளும் எல்லா கலைக்கும் நாயகியான மயில் போன்றவளும் பாய்ந்த கங்கையில் பொங்கிய அலைகள் அமைதியாக தங்கும் புரிந்த சடையை உடைய பரமசிவனின் ஒரு பாகத்தை தனக்கே உரியதாக கொண்டவளும் கொண்டு அதை ஆளும் உரிமையுடையவளுமாகிய அபிராமி பொன்னிறமுடையவள், நீலவண்ணம் படைத்தவள், செந்நிறமானவள், வெண்மை நிறத்தினர், பச்சை பெண் கொடி போன்றவள் என்று இப்பாடலின் பொருள்.